நீங்க உங்களுடைய பார்வையை மாத்துறீங்களோ இல்லையோ, நாங்க சாதிச்சு அந்த பார்வையை மாத்தியே காட்டுவோம் அப்படின்ற ஒரு மூவ் தான். வணக்கம் Marabanu சொந்தங்களே. எல்லா வெற்றிகளுமே ஸ்பெஷல் தான். ஆனா சிலருடைய வெற்றி எல்லாராலையும் கொண்டாடப்படும். அவருடைய வெற்றி பல பேருடைய வெற்றியின் ஆரம்ப புள்ளியாகவும் மாறும். அப்படிப்பட்ட ஒருத்தரோட வெற்றி பயணத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்க போறேன். மார்க் கல்சீரன் அவங்க இப்போ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா ஸ்பெயின்ல எலெக்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு 45 இயர்ஸ். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறீங்களா? அவங்களுக்கு டவுன் சிண்ட்ரோம் அப்படிங்கிற Marabanu குறைபாடு இருக்கு. அவங்க 18 வயசுல பீப்புள்ஸ் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி அப்படிங்கிற பார்ட்டியில ஜாயின் பண்றாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சு இன்னைக்கு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா எலெக்ட் ஆயிருக்காங்க. 20 வருஷம் அவங்க சிவில் சர்வெண்டாவும் ஒர்க் பண்ணிருக்காங்க. எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட். டவுன் சிண்ட்ரோம் பாதிப்புடையவங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கு. உடல் அளவுல, மனதளவுல, இந்த சமூக அளவுல அவங்களுக்கு மிகப்பெரிய தடைகள் இருக்கும். அந்த தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கிற வெற்றி ரொம்ப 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 ஸ்பெஷல். இது ஒரு ஆரம்பம். டவுன் சிண்ட்ரோம் பாதிப்பு உடையவங்களை பத்தின அந்த கண்ணோட்டத்தையே இது மாற்றும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நம்பிக்கையும். ஸ்பெயின் கவர்மெண்ட்ல இது புதுசும் கிடையாது. 2013ல ஏஞ்சலா பெஷிகர் அப்படிங்கிறவங்க கவுன்சிலரா செலக்ட் ஆயிருந்திருக்காங்க. ஸ்பெயின்ல மட்டும் இல்ல, பிரான்ஸ்ல எலனார் லுலு அப்படின்றவங்க 2020ல கவுன்சில் மெம்பரா செலக்ட் ஆயிருக்காங்க. 2022ல அயர்லாந்துல ஃப்ரிண்டன் பிரே அப்படிங்கிறவங்க ஒரு முக்கியமான போஸ்டுக்கு எலெக்ட் ஆயிருக்காங்க. இந்த சமுதாயத்துல சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் இவங்களால பண்ண முடியும் அப்படின்ற நிலை மாறி பெரிய பெரிய கான்ட்ரிபியூஷன்ஸ் கூட இவங்களால முடியும் அப்படின்னு நிரூபிக்கிற நேரம் இது. மார்க் கல்சீரன் என்ன ஒரு சொசைட்டியோட அங்கமா பாருங்க, டவுன் சிண்ட்ரோம் பாதிச்ச ஒருத்தரா பார்க்க வேண்டாம் அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம சமூகம் இந்த பார்வையை மாற்றணும் அப்படின்றது பல வருடங்களா நம்ம முன் வச்சிட்டு இருக்கிற ஒரு கோரிக்கை. நீங்க உங்களுடைய பார்வையை மாத்துறீங்களோ இல்லையோ, நாங்க சாதிச்சு அந்த பார்வையை மாத்தியே காட்டுவோம் அப்படின்ற ஒரு மூவ் தான் மார்க் கல்சீரன் இன்னைக்கு எம்பியா நிக்கிறது. இது போன்ற பல தடைகள் உடைபட்டு பல பேர் முன்னுக்கு வரணும் அப்படின்றத இந்த நேரத்துல நமது விருப்பமாக இங்க தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.